அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். விநாயகர் வழிபாடு இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இதுதான். சார், விநாயகர் எல்லாரும் கும்பிடலாம், அது என்ன இவங்க மட்டும் கும்பிட்டா வெற்றி வெற்றி அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். இப்போது விநாயகருங்கிறது முழு முதற் கடவுள், முதல் கடவுள், அதனால் யார் வேணாலும் கும்பிடலாம் அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான். அது பொதுவான விஷயந்தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இருந்தாலுமே குறிப்பிட்ட இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க விநாயகர் வழிபாடு பண்ணாங்கன்னா அது மிகப்பெரிய நன்மைகளை தெரியும். யார் அவங்க அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்கலாம். யோகங்கள் 27 யோகங்களில் ஆயுஷ்மான், துருவம், சித்தம் இந்த 3 யோகங்களுக்கும் யோகியாக கேது பகவான் வருவார். அப்போ கேது பகவான் யாருக்கெல்லாம் யோகியாக வருகிறார்களோ அவர்கள் விநாயகர் வழிபாடை தொடர்ந்து கடைபிடித்தால் சக்ஸஸ் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்போயுமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். அது எந்த செயல் பண்ணாலும் சரி, ஒரு தேவைக்காக நீங்கள் ஒரு காரியம் பண்ணிங்கன்னா அந்த காரியத்தின் மூலிமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னா நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்யணும். யார் இவங்க? ஆயுஷ்மான், துருவம், சித்தம் இந்த நாமயோகங்களை பிறந்தவங்களுக்கு கேது யோகியாக வருவதால் இவர்கள் விநாயகர் இவர்களுக்கு எப்பொழுதும் சக்ஸஸ் ரேட் அதிகமாக கொடுக்கக்கூடிய கடவுள். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து கடைபிடிச்சு பார்க்கணும். பொதுவாக பண்ணுறது அப்படிங்கிறத வேறு, உங்கள் ஜாதகத்தில் உள்ள இந்த டாப்பிக்கை மட்டும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத மாற்று கிடையாது. சதுர்த்தி என்றைக்கு வருதோ அன்றைக்கெல்லாம் போய் விநாயகர் பாடுங்க. தினமும் விநாயகரை பாருங்கள். அரச மரத்தடிக்கு எப்போ போகிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் சுற்றிட்டு வாங்க. இது நீங்கள் பண்ணுற ஒரு சாதாரண விஷயம் உங்களுக்கு அளப்பரிய யோகத்தை தரும். எப்போ தரும் அப்படின்னா, அந்த கேதுவுடைய தசையோ புத்தியோ நடக்கும் பொழுது, அந்தரமோ நடக்கும் பொழுது நீங்கள் இந்த விநாயகர் வழிபாடை தொடர்ந்து கடைபிடித்தால் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் வெற்றியின் வித்து ஒளிந்திருக்கிறது. கட்டாயம் நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். இந்த விஷயத்தை கடைபிடிச்சு பாருங்கள். ஆயுஷ்மான், சித்தம், துருவ யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.